இன்றைய நாளிலும் கர்த்தர் உங்களோடு கூட பேசும் வார்த்தை 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம் 29வது வசனம். தேவரீர் என் விளக்காயிருக்கிறீர், கர்த்தர் என் இருளை வெளிச்சமாக்குகிறவர் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்படியானால் இன்றைக்கும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே சத்துரு பல மனிதர்கள் மூலமாக நமக்கு தீங்கை கொண்டு வருவான். காரணமே இல்லாமல் பிரச்சனை உருவாகும். குடும்பத்துக்குள்ளே அநேக குழப்பங்கள், சமாதானம் இல்லாத ஒரு சூழ்நிலைகள் உண்டாகிறது. அப்படியானால் அப்பொழுது நம்முடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு நிம்மதியற்ற ஒரு தன்மை உண்டாகிறது. ஏதோ ஒரு சூழ்நிலை, வியாதி, மரணம், போராட்டம், கண்ணீர், கடன் தொல்லை, மந்திரம், சூனியம், செய்வினை, இப்படி பல பிசாசுகளுடைய கிரியைகளின் நிமித்தம் நம்முடைய வாழ்க்கையில இருள் சூழ்ந்து கொள்கிறது பிரியமானவர்களே. அப்பொழுது நம்மை அதிகமாக நம்முடைய இருதயத்தை பாரம் சூழ்ந்து கொள்கிறது. என்ன செய்வது என்று நாம் திகைத்து தத்தளித்து நின்று கொண்டிருக்கிறோம். செய்வது அறியாது திகைத்து நின்று கொண்டிருக்கிறோம். எப்படி இந்த ஒரு இருளை நாம் கடந்து செல்வோம்? இந்த கஷ்டத்தின் நெருக்கத்தை நாம் எப்படி கடந்து போகிறோம்? இந்த ஒரு காரியத்தை நாம் செய்ய வேண்டுமானால், நாம் இந்த பாதையிலே நாம் கடந்து செல்ல வேண்டுமானால் நாம் என்ன செய்வது? எந்த ஒரு காரியத்தை நம்ம செய்ய வேண்டும் என்று நினைத்தாலும் கூட, ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் கூட நமக்கு தோல்வியாக முடிந்து விடுகிறதே. ஒரு தொழில் செய்ய வேண்டுமானாலும், ஒரு வியாபாரம் செய்ய வேண்டுமானாலும், ஒரு வேலைக்கான காரியத்திலே நாம் முயற்சி எடுத்தாலும் கூட, எந்த ஒரு ஸ்டெப் எடுத்தாலும் கூட அதிலே தோல்வியாகி விடுகிறதே என்று சொல்லி நாம் பல நேரங்களிலே கலங்கி விடுகிறோம் பிரியமானவர்களிலே. ஒருவேளை இந்த வேளையிலும் கூட நீங்க ஒருவேளை இதுல கேட்டுக்கொண்டிருக்க, இந்த வார்த்தை கூட கேட்டுக்கொண்டிருக்கிற எந்த ஒரு குடும்பத்தின் பிள்ளைகள் ஆனாலும் கூட நீங்க அப்படியாக நீங்க நினைப்பது உண்டு. கவலைப்படாதீங்க. உங்களை வாழ வைக்கக்கூடிய கர்த்தர் ஒருவர் இருக்கிறார் பிரியமானவர்களே. கர்த்தரை நீங்க சார்ந்து கொள்ளுங்க. கர்த்தர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார் பிரியமானவர்களே. எந்த இருள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் கூட உங்கள் பட்சத்திலே நீங்க கர்த்தரை நீங்க சார்ந்து கொள்வீர்களானால், கர்த்தரை நீங்க அனுதினமும் தேடுவீர்களானால், கர்த்தர் உங்கள் விளக்கை ஏற்றுவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற இருளை அகற்றுவார். எந்த சூழ்நிலைகளில் நீங்கள் எந்தெந்த ஸ்டெப் எடுத்தாலும் கூட அதில் தோல்வியாக முடிவடைகிறதோ, சத்ருவானவன் அதை தடுத்து விடுகின்றானோ, ஜெயம் எடுக்க முடியாதபடி இருள் சூழ்ந்து கொள்கின்றதோ, அப்படிப்பட்ட காரியங்களிலே நீங்கள் கர்த்தரிடத்துல கேளுங்க. கர்த்தர் அவற்றிலிருந்து உங்களுக்கு விடுதலையை தருவார். எந்த காரியமானாலும் கர்த்தரால முடியாத காரியம் ஒன்றும் இல்லை பிரியமானவர்களே. உங்கள் குடும்பத்திற்குள்ள இருளை நீக்குவார், வெளிச்சத்தை உண்டு பண்ணுவார் பிரியமானவர்களே. தோல்வியை ஜெயமாக மாற்றுவார். சவுலின் கைகளுக்கும் தாவீது நீங்க எப்படியாக விடுவித்தாரே கர்த்தர், அப்படியானால் உங்களையும் எவ்வளவு அருமையாக உங்களை விடுவிப்பார் பிரியமானவர்களே. சத்துருக்களின் கைகளுக்கு உங்களை விடுவிப்பார். தாவீது விடுவித்த தேவன் இன்றைக்கு யார் யாரெல்லாம் ஏசப்பா எங்களுக்கு உதவி செய்யுங்கப்பா, இந்த பாதையில எங்களுக்கு கடந்து போக முடியலப்பா, இந்த நெருக்கத்தை எங்களுக்கு கடந்து போக முடியலப்பா, எங்களுடைய விளக்கு இன்னைக்கு அணைஞ்சி போறது போல இருக்குப்பா, எங்க விளக்கை நீங்க ஏற்றுங்க, எங்க குடும்பத்துல இருக்கிற அந்த இருளை நீங்க அகற்றணும்ப்பா, எங்க விளக்கை ஏற்றணும்ப்பா அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, உங்க குடும்பத்துக்குள்ள இருள் இருக்கின்ற இருள் போல இருக்கிற எந்த பாரமோ சுமையோ அவைகள் எல்லாம் வெளிச்சமாய் என் தேவன் மாற்றுவார் பிரியமானவர்களே. அவருடைய கிருபையினால நீங்க அந்த தாண்டி செல்ல முடியும். இருளை நீங்க கடந்து செல்ல முடியும்.
அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தருவார். ஜெயமாக உங்களை வாழ்க்கையை மாற்றுவார். தோல்வியை அகற்றி போட்டு ஜெயத்தை தந்திடுவார். உங்கள் கண்ணீரை எல்லாம் நீக்கி ஆனந்த களிப்பாய் உங்களை வாழ வைப்பார். பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே இத்தனை நாட்களும் இத்தனை வருடங்களும் எந்தெந்த சூழ்நிலைகள் உங்களை இருளாக உங்கள் வாழ்க்கையை அழித்து போட்டு கொண்டிருந்ததோ அந்த காரியத்திலே கர்த்தர் உங்கள் இருளை நீக்கி வெளிச்சத்தை தந்து உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களை கரம் பிடித்து கொண்டு உங்களை நடத்துவார். உங்களுக்கு ஆலோசனைகளை தந்து உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரையே பிடித்துக் கொள்ளுங்கள். அவருடைய பாதத்தில் நீங்கள் ஜெபியுங்கள். வேதத்தை தியானிங்கள். கர்த்தர் உங்களோடு கூட பேசுவார். கர்த்தர் உங்களோடு கூட இருந்து நடத்துவார். பெரிய காரியங்களை காண செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு செய்வாராக, நடத்துவாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி ஏசப்பா. இந்த வேலையிலும் கூட அப்பா தாவீதை ஆண்டவரே அவங்களுடைய எல்லா சத்துருக்களின் கைகளுக்கும் சவுலின் கைக்கும் எப்படி நீங்க தப்புவித்து ஆண்டவர் எத்தனையோ போராட்டங்கள் எத்தனையோ நெருக்கங்கள் தாவீதை சூழ்ந்து கொண்ட போதிலும் கூட அத்தனை நெருக்கத்திலும் இருந்து நீங்க விடுதலையாக்கி வெளியே கொண்டு வந்தீங்களப்பா. அப்படியாக நீங்க ஆண்டவரே அப்பா இருளை நீக்கி வெளிச்சத்தை கொடுத்தீங்களே தாவீதினுடைய வாழ்க்கையிலே. அப்படியாக சுவாமி ஆண்டவரே இந்த வேளையிலும் கூட ஏசப்பா எந்தெந்த பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா அந்த ஜெபத்துல இணைந்திருக்கிறாங்களோ அத்தனை பிள்ளைகளுடைய குடும்பங்களுக்குள்ள இருக்கிற எந்த ஒரு இருளானாலும் சுவாமி ஆண்டவரே பாவ இருள் என்கிற இருள் விலகி போகட்டும் ஆண்டவரே. பரிசுத்தம் என்கின்ற வெளிச்சம் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே உண்டாகட்டும் ஆண்டவரே. இருளின் வல்லமையாகிய அந்தகார வல்லமைகள், மந்திர சூனிய வல்லமையுடைய கட்டுகள் எது இருந்தாலும் நீங்கி போகட்டும். உம்முடைய வெளிச்சம் பிள்ளைகளுடைய குடும்பத்துக்குள்ளே உதிக்கட்டும். நீதியின் சூரியனாகிய உம்முடைய வல்லமை ஆண்டவரே குடும்பத்துக்குள்ளே வெளிச்சம் உதிக்கட்டும் ஐயா. ஆண்டு அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷனுக்கு ஒளியாயிருந்தது என்று சொல்லி அந்த ஒளி இருளிலே பிரகாசித்தது என்று சொல்லி வேத வசனத்திலே பார்க்கிறோமே. அந்த ஒளியாகிய நீர், மெய்யான ஒளியாகிய நீர் ஏசப்பா இந்த குடும்பத்துக்குள்ளே கடந்து போவீராக ஆண்டவரே. உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி, அந்த மெய்யான ஒளி நீங்க ஒருவர் இயேசு சுவாமி. இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற அத்தனை இருள்களும் நீங்கி வெளிச்சம் உண்டாகட்டும் ஆண்டவரே. தோல்விகள் மாறட்டும், வேதனைகள் நீங்கட்டும், நஷ்டங்கள், இழப்புகள், பலவிதமான இருளின் கிரியைகள், அந்தகார வல்லமையுடைய ராஜ்யங்கள், பயத்தின் ஆவிகள், கலக்கத்தின் ஆவிகள் இயேசுவின் இரத்தத்தால சுட்டெரிக்கப்பட்டு போகட்டும். பெரிய வெளிச்சம் குடும்பத்துக்குள்ளே உண்டாகட்டும் ஐயா. அப்படியே நீங்க செய்யறதற்காக நன்றி ஏசப்பா. பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்துங்க, காத்துக்கொள்ளுங்க, வழி நடத்துங்க. வீட்டை சுற்றிலும் அக்கினி மதிலாக இருந்து ஆண்டவர் நீங்க பாதுகாத்துக் கொள்ளுங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
இயேசுவின் தீபம் என் தலையின் மேல் நறுமண தைலமாய் வழிந்தோடுமே.
இயேசு அருளின வெளிச்சத்தினால் இருளை நாங்கள் கடந்து செல்வோம். இயேசு அருளின வெளிச்சத்தினால் இருளை நாங்கள் கடந்து செல்வோம். கர்த்தர் என் கால்களுக்கு தீபமாய் பாதைக்கு வெளிச்சமாயிருப்பாரே. கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமானதற்குள் சுகமாயிருப்பான். நீதிமானதற்குள் சுகமாயிருப்பான். இயேசுவின் தீபம் என் தலையின் மேல் நறுமண தைலமாய் வழிந்தோடுமே. இயேசு அருளின வெளிச்சத்தினால் இருளை நாங்கள் கடந்து செல்வோம். இருளை நாங்கள் கடந்து செல்வோம்.